Hi friends, welcome to Vasantham விளாக்ஸுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடிகள் வந்து அதிக மணம் வீசக்கூடிய செடிகள்ங்க. தோட்டத்தில் வந்தீங்கன்னாவே அவ்வளோ வாசனை வரும். இந்த செடிகள்லாம் எந்தெந்த செடிகள்னு பார்க்கலாம். இது வந்து மது காமனிங்க. இது வந்து ஈஸி. ஒரு செடி வாங்கி வச்சிட்டிங்கன்னா அது ஃபுல்லாக பூ பூத்துட்டே இருக்குங்க. அந்த பயங்கர வாசனை அடிக்கும். அந்த உள்ளே வந்த உடனே அந்த இடத்துல அவ்வளோ வாசனை இருக்கும். ஓ, இன்றைக்கி இந்த பூ பூத்துருக்குன்றத தெரியுங்க. அதுவும் வந்து ஒரு ஒரு ப்ளசண்ட்டான ஒரு தெய்வீக தன்மையுடைய செடிகள் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அது அந்த ஒரு மாதிரி ஒரு வாசனை வரும். அந்த உள்ளே போன உடனே ஆஹா இந்த பூ பூத்துருக்குது அப்படி சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது ம செடி மனோரஞ்சிதங்க. இதுவும் இது ஈவினிங்கில் ரொம்ப வாசனை அடிக்குங்க. அந்த பக்கம் கிராஸ் பண்ணவே முடியாது. நல்லா வாசனை, ஓ இந்த பூ பூத்துருக்குது அப்படின்னு. அதை மாடியே மணக்கக்கூடிய செடிகளில் இது செகண்ட் ஒன்று. தேர்டு வந்து இது ப்ரைடல் பொட்டைக்குங்க. சரியான வாசனைங்க. தேனீக்கள் வருது பாருங்கள். தேனீக்கள் வர செடிகள் எல்லாமே வாசனை அதிகம். இல்லை தேன் வருது, தேன் எடுக்க வருதுன்னா வாசனை அதிகம் இருக்குங்க. இது வந்து ஃபுல்லாக பூ வச்சுதுங்க. ஒன்றுமே இல்லாத மாதிரி ட்ரையாக இருந்தது. சீசன் போல் கொத்து கொத்து கொத்தா அப்படியே திராட்சை கொத்து மாதிரி ஃபுல்லாக செடி முழுக்க பூங்க. பத்து நாள் கூட தாங்குங்க. தொட்டியில் பார்த்தோன்னு வச்சுங்க, டென் டேஸ் கூட அந்த பூ பூத்துதுன்னா பத்து நாள் வரைக்கும் நல்லாவே இருக்குங்க. நான் இந்த வாரம் கட் பண்ணி கீழே இருக்கிற பூ ரொம்ப நாளாக பத்து நாள் ஆயிடுச்சுன்னு எடுத்துன்னு வந்து சாமி ரூமில் வச்சேன். சாமி ரொம்ப அவ்வளோ வாசனை அடிச்சுதுங்க. சென்ட்டு போட்ட மாதிரி வாசனை. இது அவ்வளோ வாசனை அடிக்குதுங்க. இது வாங்கி வைங்க, கண்டிப்பாக இது வந்து நம்ம மாடியில் இருக்கும். இது செண்பகம். பா எனக்கு வந்து நாலு செடி ஃபெயிலியருங்க. இது நாலாவது செடின்னு நினைக்கிறேங்க. நாலாவது செடியில் செ நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்குங்க. இப்போது செடியும் நல்லா பெருசாகிடுச்சு, நல்லா இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது. நிறைய மொட்டு வச்சு இது ஒன்று பூத்தாவே நம்ம உள்ளே வரும்போதே இந்த பூ பூத்துருக்குதுன்றதை நம்ம கண்டுபிடிச்சிடுவாங்க. அவ்வளோ வாசனை கூடிய. அது இல்லாமல் இது ரொம்ப தெய்வீகத்தன்மையுடையது. ரொம்ப விலை ஜாஸ்திங்க. ஒரு பூவே அஞ்சு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்கிறாங்க மார்க்கெட்லலாம். இது கிடைக்கும் கிடைக்காதுங்க. ஆனால் அந்த மாடியில் வளர்க்குறது கொஞ்சம் டஃப்பான விஷயமா தாங்க இருந்தது. நான் இப்போ தான் வந்து இதை எப்படி எப்படி வளர்க்கலான்றதை நான் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிட்ருக்கேன். இது வந்து பூ பூக்கட்டுங்க. கண்டிப்பாக இது தனியாக ஒரு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா நிறைய மொட்டுக்கள் வச்சுக்குது. இதுதாங்க நம்ம மாடியில் அதிக மணம் உள்ள செடிங்க. நிஜமாகவே தோட்டம் வந்தோன்னா அவ்வளோ மணமாக இருக்குங்க. இந்த செடிகள்லாம் வாங்கி வைங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.